தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தருமபுரி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் அரசு முதன்மைச் செயலாளர், தொழிலாளர் நல ஆணையர், தருமபுரி மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் முனைவர் அதுல் ஆனந்த் ஈயாப்பா அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி அவர்கள் முன்னிலையில் இன்று 8.5.2024இல் நடைபெற்றது. உடன் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திரு கௌரவ்குமார் ஈயாப்பா மற்றும் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
தருமபுரி மாவட்ட அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dharmapuri PRO என்ற யூடியூப் சேனலையும், Dharmapuri PRO என்ற எக்ஸ் வலைத்தளத்தினையும், Dharmapuri PRO என்ற ஃபேஸ்புக் பேஜ் பக்கத்தையும், Dharmapuri PRO என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடன் தருமபுரி மாவட்ட அரசு செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.